ஆஞ்சநேயர் அவதாரம். இந்த உலகம் உருவான காலத்துல இருந்து பல கடவுள்கள் பல அவதாரங்கள் எடுத்து மக்களையும் இந்த உலகத்தையும் அழிவுல இருந்து காப்பாத்திருக்காங்க. சிவபெருமானோட அவதாரம், விஷ்ணுவோட அவதாரம்னு சில முக்கிய கடவுளோட சில அவதாரங்கள் நமக்கு தெரியும். ராமாயண கடவுளான ராமரோட ராம அவதார பத்தி கூட நமக்கு தெரியும். ஆனா அவரோட தீவிர விசுவாசியான எல்லோருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயருக்கு நவ அவதாரங்கள், அதாவது ஒன்பது அவதாரங்கள் இருப்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நவ வியாக்கரண பண்டிதன் என்று அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் அவதாரங்களை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் Makkal Naatkaati, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். பஞ்சமுக ஆஞ்சநேயர். ராமாயணத்துல பெரிய பங்கு வகிச்ச அனுமனை பத்தி புராண கதைகளை கேட்டாலே நமக்கு மெய் சிலிர்க்கும். அதுல ரொம்ப முக்கியமான நிகழ்வு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதாரம் எடுத்ததுதான். ராமாயணத்துல இலங்கை மன்னன் ராவணனை எதிர்க்க அனுமன் வனர, வராக, ஹைகிரீவ, நரசிம்ம, கருட முகங்களை கொண்டு பஞ்சமுக ஆஞ்சநேயராக அவதரித்தார். இவரை வணங்கி வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. நிருத்த ஆஞ்சநேயர். ராம ராவண போரின் ராமனுக்கு உதவியாக அனுமன் போரிடுவது போல பாவனையோடு கடும் கோபமாக உக்கிரமாகவும் காட்சி கொடுக்கிறார் நிருத்த அவதாரத்தில் ஆஞ்சநேயர். இந்த தோற்றத்தில் இருக்க ஆஞ்சநேயரை வணங்கினா தீராத துயரமும் தீரும் என்பதே உண்மை. கல்யாண ஆஞ்சநேயர். ஹனுமான் பிரம்மச்சாரியார்னு நம்மள எல்லோருக்குமே தெரியும். ஆனா சில புராணங்கள்ல அவருக்கு திருமணம் ஆனதாக கூறப்படுகிறது. சஞ்சீவ மலையை கையில ஏந்தி பறந்து வரப்போ அவருடைய வியர்வை துளி கடல்ல விழுந்து அதை ஒரு மீன் வடிவுல இருந்த தேவதை கன்னி விழுங்கி விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த தேவதை கன்னிக்கு அழகிய மகன் பிறந்தான். ராமாயண போருக்கு பின் ஆஞ்சநேயர் இந்த தேவதை கன்னியை திருமணம் செய்ததாக ஒரு கதை உள்ளது. தம்பதிகளாக இருப்பவர்கள் இவர்களை வணங்கி பூஜை செய்தால் அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். திருமணமே ஆகாத நபர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். பால ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இளம் வயதுல பாலகனாக இருக்கும் வடிவமே பால ஆஞ்சநேயர் வடிவம். கிருஷ்ணர் அவர் சிறு வயதுல எவ்வளவு சுட்டியா இருந்தார்னு நம்ம நிறைய கதைகள் பார்த்திருப்போம். அவரை போலவே இவருக்கும் சிறு வயது சுட்டி கதைகள் ஏராளம். இவர் பாலகனாக வடிவத்தில் அன்னை அஞ்சனையுடன் இருக்கும் அவதாரத்தை வழிபட்டால் நீண்ட நாள் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும்னு நம்பிக்கை. வீர ஆஞ்சநேயர். சுட்டித்தனமாக இருந்த ஆஞ்சநேயர் ஒரு முறை ஒரு முனிவரின் தவத்தை கலைத்து சாபத்தை வாங்கிவிட்டார். அதாவது அவரின் முழு பலத்தையும் மறந்து விடுவதுதான் அந்த சாபம். அந்த சமயத்தில் தான் கடல் கடந்து சீதையை கண்டுபிடிக்க சொல்லி ராமரிடமிருந்து கட்டளை வருது. தன்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்ற ஆஞ்சநேயருக்கு எண்ணமும் தோன்றியது. அப்போது ஐம்பவன் அப்படிங்கின்ற முனிவர் ஆஞ்சநேயரோட பிறப்பு பற்றிய விஷயத்தை ஞாபகப்படுத்த அதன் பின் அவர் எடுத்த விஸ்வரூப தோற்றமே வீர ஆஞ்சநேயர் ஆகும். இவரை வணங்கினால் துணிச்சல் அதிகமாகும். பக்த ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இருகரமும் கூப்பி பக்தர்களை வணங்குவது போல காட்சி தருவதுதான் இந்த பக்த ஆஞ்சநேயர். நாம் தானே அவரை வணங்க வேண்டும், அவர் ஏன் நம்மை வணங்குகிறார்னு உங்களுக்கு கேள்வி எழும். இவரை வணங்கி வரும் பக்தர்களாகிய நாம் ராமநாமாயணத்தை உச்சரிப்பது வழக்கம். ராமனுடைய நாமம் எங்கு ஒலித்தாலும் வணங்கி மரியாதை தருவதுதான் நம்ம ஆஞ்சநேயர் என்பது வரலாறு. அதுதான் இந்த பக்த வடிவ ஆஞ்சநேயர். யோக ஆஞ்சநேயர். ராம அவதாரம் முடிந்து மகாவிஷ்ணு வைகுண்டம் செல்லும் போது ஆஞ்சநேயர் இடம் சொல்லவில்லையாம். ராமநாமம் பூலோகவாசிகளால் உச்சரிக்கப்படுவதை கேட்டு இன்பமாகி இங்கேயே யோக நிஷ்டையில் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டார். எனவே அவர் வைகுண்டம் செல்ல மறுத்து நம்முடன் தங்கி தியானத்தில் இறங்கிய வடிவில் அவர் இருப்பதே யோக ஆஞ்சநேயர். இவர் வரங்களை தருபவர். சிவ பிரதிஷ்டை ஆஞ்சநேயர். தோஷங்கள் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கும் உண்டு என்பதை உணர்த்த ராவணனை கொன்ற ராமருக்கு பிரம்மாஸ்திரி தோஷம் பிடித்தது. இதை போக்க சிவபூஜை செய்ய வேண்டும். இதனால் சிவலிங்கத்தை கொண்டு வர ஆஞ்சநேயர் காசிக்கு விரைந்தார். ஆனாலும் உரிய நேரத்தில் சிவலிங்கத்தை கொண்டு வர முடியாததால் சீதை செய்த கடல் மண் லிங்கத்தை கொண்டு பூஜை செய்து தோஷங்களை நீக்கிக் கொண்டார் ராமர். இதனால் மனவேதனை அடைந்த ஆஞ்சநேயரின் துயரத்தை தீர்க்க அவர் கொண்டு வந்த லிங்கத்தையும் பூஜை செய்தார் ராமர். ராமர் பிரதிஷ்டை செய்து அனுமன் லிங்கத்தை வணங்கும் கோலத்தை தான் சிவபிரதிஷ்டை ஆஞ்சநேயர் என்று கூறுகிறார். சஞ்சீவி ஆஞ்சநேயர். இதுதான் பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்த அவதாரம் வடிவம். லட்சுமணனை காக்க சஞ்சீவி மலையை தூக்கி சென்ற வடிவம். ஆஞ்சநேயர் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது இந்த உருவம். ராமாயணம் தெரியாதவர்களுக்கு கூட ஆஞ்சநேயர் மலையை தூக்கி சென்ற விஷயம் நன்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அவதாரத்தை வணங்குபவர்களுக்கு எத்தகைய நோய்கள் இருந்தாலும் விரைவில் தீரும் என்பது நம்பிக்கை. மேலும் பத்தாவது அவதாரமாக ஆஞ்சநேயர் நெஞ்சை பிளந்து ராமர் சீதையை காட்டுவது. இந்த வடிவமும் பெரும்பாலும் அனைவரும் பார்த்திருப்போம். இது போன்ற பல ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க Makkal Naatkaati சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.